Hi hello everyone. நிறைய பேர்த்துக்கு ஓம்காரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியமும் தெரியல. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டான உச்சரிப்பு நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஓம்னு சொல்றது கரெக்ட் தான், யாரும் இல்லைன்னு மறுக்கல. பட் அதுக்கு பின்னாடி வந்துட்டு இன்னொரு உச்சரிப்பு இருக்கு. ஓம்ங்கிறது இன்னொரு விதமா உச்சரிக்கலாம். அந்த உச்சரிப்பு வந்து இன்னும் பவர்ஃபுல். அப்படி சொல்லும் போது அதோட முழு பவர் உங்களால டச் பண்ண முடியும். இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஓம் இது வந்து நம்ம நார்மலா யூஸ் பண்றது. ஓம்காரத்தை வந்து இப்படின்னு சொல்லலாம். ஓம்காரத்தை இன்னொரு விதமா சொல்லலாம். ஆம் ஆம் இந்த விதமா சொல்லலாங்கிறது சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்ச ஃபேர் ஷேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு தெரியும். அதாவது இந்த உபாசன பத்ததியில் இருக்கவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் தெரியும். இது ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல, ஏன் நிறைய பேர்த்துக்கு இது தெரியல அப்படின்னா வந்துட்டு நம்ம தமிழ் வழக்கத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஓம் வந்து இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க. வடநாட்டிலயுமே மோஸ்ட்லி வந்து ஓம் வந்து இந்த மாதிரி ஓம் ஓம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதும் இருக்குது. ஆம் அப்படிதான் நீங்க சொல்லணும் ஆக்சுவலி எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஏன்னா இப்படி சொன்னா வேலை செய்யுமான்னு கேட்டா ஓம் அப்படின்னு சொல்ல வேலை செய்யுமான்னு கேட்டா செய்யும். ஆனா ஆம் அப்படின்னு சொல்றது இன்னும் பெட்டரா வேலை செய்யும். அதை எடுத்துக்கிட்டோம்னா இதுல ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வைங்களேன், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆம் இப்படி நீங்க சொல்லி பழகிட்டீங்கன்னா it will work it hundred percentage. ஓம்காரம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஆனா ஓம்னு சொல்லலாம், ஓம் அப்படின்னு சொல்லலாம், ஒர்க் ஆகும். பட் செவன்டி பர்சன்டேஜ் தான் ஒர்க் ஆகும். பட் ஆம் அப்படின்னு சொல்லும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். இப்போ இது ஏ ஆ உ இம் இந்த மூணு வார்த்தை தான் சேர்ந்து ஆம் அப்படின்னு வரும். இது ஏன் வந்து இப்படி சொல்ற அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க நாக்கை யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த மூணு எழுத்துக்கு மட்டும்தான் நீங்க சொல்ற எந்த அக்ஷரத்துக்குமே, நீங்க சமஸ்கிருத வார்த்தையா இருந்தாலும் சரி, எந்த மொழி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இந்த ஆ உ இம் இந்த வார்த்தைக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாக்கை யூஸ் பண்ண வேண்டியதில்லை. மற்ற எல்லாத்துக்குமே நீங்க நாக்கை யூஸ் பண்ணுவீங்க. பட் இந்த மூணு வார்த்தைக்கு மட்டும் தான் நீங்க நாக்கை யூஸ் பண்ண மாட்டீங்க. அதனால வந்து இது வந்து மூலத்தோட வந்து கனெக்டட் அப்படிங்கறது வந்துட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா வந்துட்டு இதுக்கு வந்து நீங்க வந்து நாக்கை யூஸ் பண்ண வேண்டியதில்லை, வெறும் வாய் மட்டும் இருந்தா போதும். என்ன எடுத்துக்கிட்டே ஓம்காரத்தை கேட்கும்போது வந்துட்டு இந்த ஆவும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து கேட்டாங்க. கொஞ்சம் கரெக்டா இன்டர்பிரேட் பண்ணும்போது ஆவும் ஊவும் சேர்ந்து வந்து நீங்க ரெண்டு ஒட்டுக்கா சொல்லும்போது வேகமா சொல்லி பாருங்க. இப்ப பொறுமையா சொல்லும்போது ஆம் அப்படின்னு சொல்றத வேகமா சொல்லுங்க, ஓம். இப்ப உங்களுக்கு புரியுதா ஏன் வந்து ஆவுங்கிறத வந்து ஓமா மாறுச்சுங்கிறது உங்களுக்கு புரியுதா? ஓம்னு சொன்னாலும் ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து அந்த ஆ ஊ வந்துட்டு வேகமா சொல்லும்போது ஓவா மாறிடும். ஆனா ஆ உ இம் இப்படி சொன்னாதான் வந்து அதுக்கு ஃபுல் பவர். அப்படிங்கிற போது இப்படி சொல்றது மூலமா உங்களுக்கு என்ன நடக்கும்னா, அந்த ஓம்ங்கிறத வந்து நீங்க ஆ ஊ இம்னு சொன்னீங்கன்னா உங்க என்டையர் ஆறாலையும் வந்து அந்த எனர்ஜி பதியும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஓன்னு நீங்க சொல்லி பாருங்க, ஓம்னு சொல்லி பாருங்க, எனர்ஜி வந்துட்டு ஸ்ட்ரைட்டா போற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ராக்கெட் போற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எப்படின்னா ஓம் அப்படின்னு சொல்லும்போது எனர்ஜி வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உங்க வார்த்தையில நாபியிலிருந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா போற மாதிரி இருக்கும் அந்த ஓம்ங்கிற வார்த்தை. ஆனா ஆம் அப்படிங்கிற போது உங்களுக்கு ஒரு சர்க்கிள் வர மாதிரி இருக்கும், ஒரு எக்கோ மாதிரி இருக்கும். அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஆறா ஃபுல்லா, உங்க உடம்பு ஃபுல்லா அது வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். அது உங்க ஆறா சுத்தி வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க மேக்னெட்டிக் ஃபீல்டு எடுத்துக்கங்க. நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா விஞ்ஞானத்துல மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்த புலன் இப்படி போகும். இப்படி வந்து சர்க்குலர் மோஷன்ல தான் அது பாயும். பூமியோட காந்த விசை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்போ ஆம் அப்படின்னு சொல்லும்போது அதோட நீங்க ஒத்து போற மாதிரி, அந்த காந்த புலனோட அந்த விசைக்கோ அதோட ஓட்டத்துக்கும் நீங்க ஒத்து போற மாதிரி. அப்படிங்கிற போது நீங்க ஒரு லெவல்ல பூமியோட நீங்க கனெக்ட் ஆவீங்க, பூமியோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு நீங்க கனெக்ட் ஆவீங்க. இந்த ஆம் அப்படின்னு சொல்லும்போது இதனாலதான் உங்க பிரபஞ்சத்தோட வந்து கனெக்ட் பண்ணும் இன்டர்ன். ஏன்னா உங்களால பூமியோடய கனெக்ட் ஆக முடியல, நீங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறது சாத்தியமே இல்லை, கரெக்ட்டுங்களா? அப்போ இந்த ஓம்காரத்தை சொல்லக்கூடியவங்க இந்த என்டையர் பூமியோடய வந்து கனெக்ட் பண்ண முடியும், பூமி மண்டலத்தோடய அவங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓம்காரத்தை மாஸ்டர் பண்ணக்கூடியவங்க என்டையர் பூமியவே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓம்காரத்தை மாஸ்டர் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. இதனால மூணு வார்த்தை அப்படின்னு நினைப்பீங்க. இந்த வார்த்தையை மாஸ்டர் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. பூமியவே வந்து சித்தர்கள் வந்து ஆட்டி படைக்கலாம் நினைச்சாங்கன்னா அந்த சக்தி வந்து உங்க ஓம்காரத்தை மாஸ்டர் பண்ணதுலதான் இருக்கு. ஓம்காரத்தை தனியா ஒரு சாதனாவே நீங்க பண்ணலாம். ஆனா ஓம்காரத்தை மாஸ்டர் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. It takes lots of practice. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா மத்த மந்திரத்தோட சேர்த்து சொல்லி எப்படி நீ ஓம்காரத்தோட எனர்ஜி வந்து நீ வந்து ரீச் பண்ணிடுவ அப்படிங்கறதுனாலதான் வந்துட்டு ஓம் வந்து மத்த மந்திரத்தோட சேர்த்து சொல்றதுக்கு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா ஓம்காரத்தை மட்டுமே தனியா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் இருக்காங்க. ஏன்னா அதை மாஸ்டர் பண்ணாலே வந்துட்டு மொத்தம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அது வந்துட்டு ஒரு வேகான பாத்து. எப்படின்னா வந்து நீங்க ஓம்காரத்தை சும்மா மொட்டையா சொன்னா ரோடு போடாம நீங்க வந்து பாதையில நடந்து போற மாதிரி, அது நீங்க தொலைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தி. உங்களுக்கு மேப் இல்லாம ரூட் இல்லாம போற மாதிரி. அப்ப அந்த ஓம்காரத்தோட சேர்த்து நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சர்டைன் மேப் கொடுக்கும் இறைவனை போய் அடையறதுக்கு. ஆனா ஓம்காரத்தை மட்டும் நீங்க தனிப்பட்ட முறையில சொல்லும்போது நீங்க எல்லா இறைநிலை சக்தியையும் நீங்க வந்து தொடர மாதிரி. ஆனா அது ரொம்ப வேகா இருக்கும். எப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு திசை இல்லாம நீங்க வந்து சுத்துற மாதிரி. அது உங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்ததுன்னா நீங்க சுத்தலாம். ஒரு நாடோடி மாதிரி இருக்கிறீங்க, எனக்கு வந்துட்டு இதை போய் அடையணும்னு ஆசை இல்ல, அதை போய் அடையணும் ஆசை இல்ல, நான் இறைவனை சும்மா எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வெறும் ஓம்காரம் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. இதனாலதான் ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் வெறும் ஓம்காரமே போதும் அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையானது. ஏன்னா வந்து அவங்க வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே அதுவே கொடுத்துரும். ஆனா உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, நான் ஒரு இலக்கை மட்டும் போய் அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா வெறும் ஓம்காரம் உங்களுக்கு பத்தாது. இதனாலதான் என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு சித்தர்கள் ரிஷிகள் நிறைய பாதைகளை வகுத்து கொடுத்தாங்க. எப்பா எல்லாத்துக்கும் வெறும் ஓம்காரத்தை மட்டும் சொல்லி வந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் அந்த லெவல் ஆஃப் பக்குவம் கிடையாது, எனக்கு அது மட்டும் போதும்னு நினைக்கிற அளவுக்கு. அதனால உனக்கு எல்லா சாதனமும் சேர்த்து கொடுக்குறோம் பாட்டு ஒரு ஒரு தேவைக்கு ஏற்ற மாதிரி சாதனா கொடுத்தாங்க. சோ ஓம்காரம் முழுசா வேலை செய்யணும்னா முதல்ல இப்படி சொல்லி பழகுங்க. மத்த மந்திரங்களும் அதோட சேர்த்து நல்லா வேலை செய்யும். நீங்க ஓம்னு சொல்லும் போது வேலை செய்யறத விட ஆம் நம சிவாய, ஆம் ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஆம் விக்னேஸ்வராய நமஹ, ஆம் கம் கணபதயே நமஹ இப்படின்னு சொல்லும் போது எப்படி இருக்குது பாருங்க. ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஒண்ணு வந்து ஈட்டி எடுத்து குத்துற மாதிரி இருக்கும், இன்னொரு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி விசாலமா பரவற மாதிரி இருக்கும் அந்த மந்திராவே. ஆம் அப்படின்னு சேர்த்து சொல்லும் போது அந்த சக்தி வந்து விசாலமா உங்க இடத்த சுத்தி பரவற மாதிரி இருக்கும், அப்படியே வந்து காத்தா கலக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எஃபெக்டிவா இருக்கும். சோ ஓம்காரத்தை இப்படி சொல்லி பழகுங்க. அதனால ஃபர்ஸ்ட் நான் வந்து ஓம்காரத்தை உங்களுக்கு ஜபம் பண்ணி காமிக்கிறேன், அந்த ஓம்காரத்தை கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க லைஃப்ல அதை பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்திரங்கள் வந்து நல்லா ஈஸியா வர ஆரம்பிக்கும். நீங்க ஓம்காரத்தை இப்படி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது மற்ற மந்திரங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு உச்சரிப்பு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க, சூப்பரா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதை வந்து ஆக்சுவலி அடிப்படை. உங்களுக்கு வந்து மந்திர சாஸ்திரத்துல வந்து உங்களுக்கு முதல் அடிப்படை வந்து இதை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கணபதிக்கு போவாங்க. மந்திர சாஸ்திரத்தை ப்ராப்பரா சொல்லி கொடுக்குறவங்க எடுத்து எடுத்துட்டே ஃபர்ஸ்ட் ஓம்காரத்தை ப்ராப்பரா சொல்லி கொடுத்து அப்புறம் கணபதிக்கு போய் அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களுக்கு போவாங்க. கணபதி தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னாலும் ஃபர்ஸ்ட் ஓம்காரத்தை தான் நீங்க ப்ராப்பரா பண்ண சொல்லணும். அப்படிங்கிற போது ஓம்காரத்தை வந்து நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஆம் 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 ஆம். ஓம்காரத்தை இப்படி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு மத்த மந்திரங்கள், நீங்க எந்த மந்திரத்தை இந்த ஓம்காரத்தோட சேர்த்து சொல்றீங்களோ அந்த மந்திரம் நல்லா பலமா வேலை செய்யும். ஓம்னு சொல்றதுக்கோ ஆம்னு சொல்லி நீங்க வந்து அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது அதுக்கு இருக்கிற சக்தி, அதோட வலிமையே வேற உங்களுக்கு. இது நான் உங்களுக்கு கொடுக்குற உத்தரவாதம். அது வந்து உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட் ப்ராப்பரா வந்து ஆங்கராகவும் பரவும். இதுக்கும் நான் உங்களுக்கு கொடுக்குற உத்தரவாதம். இது மூலமா அந்த வீடியோ வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஓம்காரத்தை ப்ராப்பரா சொல்லி பழகுங்க. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் மந்திர உபாசனையில. இதே நீங்க பண்ணாம நீங்க சும்மா மந்திரத்தை ஓம் அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணீங்கன்னா ஒர்க் ஆகும். பட் ஸ்டில் வந்து இந்த ஒர்க் ஆகிற எஃபெக்டிவ்னஸ்க்கு ஒர்க் ஆகுமான்னு கேட்டா கிடையாது. நான் உங்ககிட்ட கடைசியில இந்த இன்சைட்டோட விடைபெறுகிறேன். ஏன்னா எது செஞ்சாலும் நூறு சதவீதம் ஒர்க் ஆனாதான் அதுல ஒரு பலன். உங்களுக்கு வந்து எழுபது பர்சன்டேஜ் ஒர்க் ஆகுது, எண்பது பர்சன்டேஜ் ஓகே தான், அதுல நீங்க செட்டில் ஆயிக்கிறனா செட்டில் ஆயிக்குங்க. நூறு பர்சன்டேஜ் ஒர்க் ஆகணும், நான் சொந்த மந்திரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் எனக்கு பலன் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்றது மூலமா பலன் அடைங்கிறதோட இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.